வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜும் அவரோட பார்க் ஃப்ரெண்டும் ஷோரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் ஃபுட் ஆர்டர் எடுத்துட்டு வர்றாரு. நான் ஆர்டர் பண்ணலையே, நீங்க ஆர்டர் பண்ணலீங்களா ப்ரோ அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டை பார்த்து மனோஜ் கேட்க, நான் எதுக்கு ப்ரோ ஆர்டர் பண்ண போறேன் அப்படின்னு அவர் சொல்ல, யாருங்க ஆர்டர் பண்ணதுன்னு மனோஜ் கேக்குறாரு. சார், ரோஹிணிங்கிறவங்க ஆர்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு அந்த டெலிவரி பர்சன் சொல்ல, ம் அப்படிங்கிறாரு சந்தோஷ். சரி இப்படி வைங்கன்னு மனோஜ் சொல்ல, அவர் வச்சுட்டு தேங்க்யூங்க சார்னு கிளம்புறாரு. பாத்தியா உன் ஒய்ஃப் உன் மேல எவ்வளவு கேரிங்கா இருக்காங்கன்னு, சரி வா சாப்பிடுவோன்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல, ஆ எனக்கு மட்டும்தான் ஆர்டர் பண்ணிருக்கா அப்படின்னு மனோஜ் தூக்கிட்டு அந்த பக்கம் போக, ஷேர் பண்ணிக்கலாம் ப்ரோங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. ஆஹா அப்படின்ட்டு மனோஜ் பதுங்கி பதுங்கி ஓடுறாரு. மொட்டை பாஸ் அவரு கூடயே போயிட கொஞ்ச தூரம் போய் ரெண்டு பேரும் ஒரு சேர்ல உட்கார்றாங்க. ஒரு மூடியில ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு கொஞ்சோண்டு சாப்பாட்டு எடுத்து கொடுக்கறாரு. என்ன ப்ரோ காக்காக்கு வைக்கிற மாதிரி வைக்கிற, இதுக்கு நீ வைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு மொட்டை பாஸ் மறுபடியும் அந்த பிளேட்டை கீழே வைக்க போக, இல்ல பாஸ் நான் கொலை பசியில இருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, பரவாயில்ல அப்ப இதையும் நீயே சாப்பிட்டுருங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. இல்ல இல்ல பரவாயில்ல, உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டா எனக்கு வயித்து வலிக்கும், நீங்களே சாப்பிடுங்கன்னு மனோஜ் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. உன் ஒய்ஃப பாரு, உனக்காக சாப்பாடெல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க, ஆனா நீ என்னடானா அவங்க கூட பேசக்கூட மாட்டேங்கிற அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, எங்க அம்மா சொல்லாம எப்படி ப்ரோங்கிறாரு மனோஜ். யோ சும்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காதய்யா, உன் அம்மாவுக்கு நீ மரியாதை கொடுக்கறதெல்லாம் சரி, அதெல்லாம் வேற, அதுக்காக ஒய்ஃப அப்படியே விட்டுருவியா அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, அதுக்கு இல்ல ப்ரோ, எங்க அம்மா அவங்க சொல்லாம ரோஹிணி கூட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ப்ரோ ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இப்படிலாம் பிரிஞ்சு இருக்க கூடாது, ஊருக்குள்ள என்னென்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு அவரு சொல்ல, என்ன நடக்குதுன்னு மனோஜ் கேக்குறாரு. அது நடக்கிற சம்பவங்கள் தான், அது அது வேணாம், சாப்பிடும்போது எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, என்ன ப்ரோ எதையோ ஆரம்பிச்சுட்டு சொல்லாம இருக்கீங்க, எதுக்கு முழுங்குறீங்க சொல்லுங்க ப்ரோங்கிறாரு மனோஜ். இல்ல சாப்பிடும்போது எதுக்கு உன் மனசை வேற கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்னு அவரு சொல்ல, இன்னொரு ஸ்பூன் சாப்பாட்டை வச்சுட்டு பரவாயில்ல சொல்லுங்கங்கிறாரு மனோஜ். எனக்கு பாபுன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான். இப்படிதான் அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் அடிக்கடி சண்டை வரும். ரெண்டு பேரும் பேசிக்கிறதையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என் ஃப்ரெண்டும் பேசாம தான் இருந்தான். அவன் ஒய்ஃபும் அவனை சமாதானம் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. இவன் படிஞ்சு வரல, உன்ன மாதிரி தான் விட்டு கொடுத்து போகாம ரொம்ப பிடிவாதமா இருந்துட்டான் அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்லிட்டு இருக்க, அப்புறம் அப்படின்னு ஜாலியா கதை கேக்குறாரு மனோஜ். அப்புறம் என்ன, 6 மாசம் வரைக்கும் அந்த பொண்ணு பாத்துச்சு, அப்புறம் வேற ஒரு ஆளு கூட புதுசா கனெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, மனோஜ் கையில எடுத்த சாப்பாடு அப்படியே அந்த இடத்துல நிக்குது, வாய் ஆன்னு பொழந்த வாக்குலயே இருக்கு. கனெக்ஷனா அப்படின்னு அவர் அதிர்ச்சியா கேட்க, ஆமா ஐயா, வீட்டுல சரியா சிக்னல் கிடைக்கலன்னா எங்க சிக்னல் கிடைக்குதோ அங்கதானே கனெக்ஷன் ஆகும் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல, அப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறாரு மனோஜ். அப்புறம் என்ன, ஒரு நாள் திடீர்னு அந்த பொண்ணு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவன் கூட ஓடி போயிட்டா அப்படின்னு அவர் சொல்ல, என்ன ப்ரோ சொல்றீங்கன்னு பயத்தோட பாக்குறாரு மனோஜ். நடந்த விஷயத்த சொல்றேன் ப்ரோ அப்படின்னு அவரு சொல்ல, இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. நடக்குதே, நியூஸ் எல்லாம் பாக்குறது இல்லையா நீ? எத்தனையோ இடத்துல இப்படிதான் நடக்குது அப்படின்னு அவர் சொல்லி முடிக்க, நான் சாப்பிடலன்னு வருத்தமா சொல்றாரு மனோஜ். ஏன்னு மொட்டை பாஸ் கேட்க, எனக்கு பசி போயிடுச்சு ப்ரோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அவர் பாக்ஸ கையில எடுக்க, உடனே மனோஜ் அவர் கை மேல கைய வச்சு, சரி அப்புறம் அந்த பொண்ணு பண்ணுனது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு திரும்ப வந்துட்டாளான்னு கேக்குறாரு மனோஜ். ஓடி போனதுக்கு அப்புறம் எப்படி ப்ரோ திரும்ப வருவா அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, இப்படி எல்லாமா கூடவா பண்ணுவாங்க அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் கலக்கத்தோட கேட்க, இங்க பாருப்பா, கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு எல்லாமே அவ புருஷன்தான். ஆனா புருஷனே பாசம் காட்டாம தள்ளி வச்சுட்டா அப்புறம் என்ன நடக்கும்? நம்ம ஊர்ல பெஸ்டின்னு ஒரு குரூப் இருக்காங்க. இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் உள்ள பூந்துருவானுங்க. நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு மொட்டப்பா சொல்ல மனோஜ் ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. திரு திருன்னு முழிக்கிறவரு, சரி இப்போ உங்க ஃப்ரெண்டு என்ன பண்றாருன்னு கேக்குறாரு மொட்டை பாஸ் கிட்ட. அதை ஏன் கேக்குற, அவனுக்கு ஒரே அசிங்கமா போச்சு. எப்ப பாரு குடிச்சிட்டு வேலைக்கு போகாம அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவன் பொண்டாட்டி புடிச்ச ஆள் கூட சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கிறா. அதனாலதான் சொல்றேன், உனக்கும் அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, யோசிச்சு ரோஹிணி அப்படியெல்லாம் இல்லங்கிறாரு மனோஜ். யாரு எப்ப எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது ப்ரோ. நீ பேசாம தள்ளி இருந்தன்னா என்ன வேணும்னாலும் நடக்கலாம், உஷாரா இருந்துக்க அப்படிங்கிற மொட்டை பாஸ் சாப்பிட ஆரம்பிக்க மனோஜ் அப்படியே பயத்துல எழுந்து நிக்கிறாரு. வீட்ல Meena உட்கார்ந்திருக்க முத்து அப்பதான் வர்றாரு. அவர் வந்ததும் எழுந்து நிக்கிற Meena, நீங்க எதுக்கு எங்க வீட்டுக்கு போனீங்கன்னு கேக்குறாங்க. உங்க வீடா? அது என்ன உங்க வீடு எங்க வீடுன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கேக்க, இப்ப அதுவா முக்கியம்? அம்மா கிட்ட போய் ஏன் சொன்னீங்க அப்படின்னு Meena கேக்க, உன் அம்மா கிட்ட சொல்லாம பின்ன என்ன பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்களா? சும்மா எப்பவும் மூத்த பிள்ளைன்னு சொல்லுவீங்க. இப்ப நான் போய் பேசினா நீ கேள்வி கேக்குற? அவ்வளவுதான் நீங்க எனக்கு குடுக்கற மரியாதை. நம்ம வீடு நம்ம குடும்பம்னு ஒரு அக்கறையில போய் பேசினேன். இப்ப ஏன் போய் பேசுனேன்னு கேக்குற நீ. அப்ப நான் தான் மூத்த பிள்ளைன்னு சொன்னது எல்லாமே பொய் இல்ல? மனோஜ் பொண்டாட்டி மாதிரி நீயும் பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்ட அப்படின்னு முத்து சொல்ல, இப்ப எதுக்கு அவங்கள இழுக்கிறீங்க அப்படின்னு Meena கேட்க, பின்ன நீங்க தான் மூத்த பிள்ளை, அப்பா இல்லாத குறைய நீங்க தான் தீப்பீங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்கல்ல, அப்பா இடத்துல உங்களை வச்சுதான் பாக்குறோம்னு எல்லாம் சொன்னீங்க. இப்ப நான் என் முடிவை சொல்லும் போது கேள்வி கேக்குற அப்படின்னு முத்து கத்த, அதெல்லாம் உண்மைதாங்க, இல்லன்னு சொல்லல. முதல்ல நீங்க என்கிட்ட பேசி இருக்கணும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தானே அம்மா கிட்ட போய் சொல்லி இருக்கணும். நீங்களா போய் பேசினா எப்படி அப்படின்னு Meena கேட்க, Meena உன்ன மாதிரிலாம் என்னால யோசிச்சு கணக்கு போட்டு பேச தெரியாது. மனசுல என்ன தோணுதோ அதை பட்டு பட்டுன்னு பேசிடுவேன். அது உனக்கே தெரியும். முதல்ல இந்த விஷயம் உன் அம்மாவுக்கு தெரியணும். அவங்க தானே கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. உங்க அப்பா இருந்திருந்தாருன்னா பரவாயில்ல, அவரே பாத்துக்குவாரு. நாளைக்கு ஏதாவது தப்பாச்சுன்னா பாவம் உங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? நம்ம குடும்பம்னு தான் நானும் பாக்குறேன். சீதா மேல எனக்கு அக்கறை கிடையாதா? உன் தம்பிய சிட்டி கடத்தினான்ல, அப்ப நான் தானே என் உயிரை பணைய வச்சு அவனை காப்பாத்தி கொண்டு போய் பரீட்சை எழுத வச்சேன். உன் தம்பிக்கு பண்ண தெரிஞ்சவனுக்கு உன் தங்கச்சிக்கு எது நல்லதுன்னு எனக்கு பண்ண தெரியாதா? எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியும். எப்ப அவ மனசுல கல்யாண ஆசைன்னு வந்ததோ இனிமே சும்மா இருக்க கூடாது. எனக்கு தெரிஞ்ச கல்யாண புரோக்கர் ஒருத்தரை பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பர் எடுக்கிறவரு, இதுல ரெண்டு மாப்பிள்ளையோட ஜாதகம், போட்டோ, எல்லா டீடைல்ஸும் இருக்கு அப்படின்னு முத்து நீட்ட அதை Meena வாங்கல, பக்கத்துல இருக்க டீப்பாயில வைக்கிறாரு. இப்ப எதுக்கு அவசரப்படுறீங்கன்னு Meena கேட்க, அவசரப்படல, இதுதான் சரியான முடிவு. ஒரு மாப்பிள்ள ஐடில வேலை பாக்குறாரு, இன்னொருத்தர் பேங்க்ல. என்ன பாக்குற? நான் மாப்பிள்ள பார்த்தா என்ன மாதிரி டிரைவரா பாப்பேன்னு நினைச்சியா? உன் தங்கச்சிக்கு ஏத்த மாப்பிள்ள பாக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல, டிரைவர்னா அப்படி ஒண்ணு கேவலம்லாம் இல்ல. டிரைவரை கட்டிக்கிட்டு நான் சந்தோஷமா தான் இருக்கேன். இப்ப பிரச்சனை அது இல்லங்கங்கறாங்க Meena. அப்புறம் என்ன, இந்த ஜாதகத்தை அத்தை கிட்ட காட்டு, போட்டோவை சீதாவை பார்க்க சொல்லு, யார பிடிச்சிருக்குன்னு கேளு, பேசி முடிவு பண்ணிடலாம். எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான மாப்பிள்ளைங்க, பொண்ணு சைட்ல இருந்து கொஞ்சம் அதிகமாவே எதிர்பார்ப்பாங்க. பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கார் ஓட்டினா பணம் சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, சீதாவுக்கு யார பிடிச்சிருக்குன்னு கேட்க சொல்றீங்க. அவளுக்கு தான் யார பிடிச்சிருக்கு யார விரும்புறான்னு சொல்லிட்டால, அவளுக்கு பிடிச்ச ஆளு தானே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அப்பதானே அவளும் சந்தோஷமா இருப்பா அப்படின்னு Meena சொல்ல, என்ன புடிச்சுதான் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா அப்படின்னு முத்து கேட்க, ஏங்க அது வேற இது வேறங்க, நான் யாரையும் மனசுல நினைக்கல, ஆனா சீதா மனசுல நினைச்சிட்டாலேங்கிறாங்க Meena. நினைச்சிட்டா தப்பா நாளை கட்டி வச்சிருவீங்களா அப்படிங்கிற முத்து கோவமா நாலு எட்டு போயிட்டு மறுபடி திரும்பி, Meena அந்த அருண் எப்படிப்பட்டவன்னு தெரியும்ல உனக்கு? அவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் ஒரு மூணாவது மனுஷன், அவன் என்கிட்டயே இவ்வளவு ஆணவத்தையும் அதிகாரத்தையும் காட்டுறான். நாளைக்கு சீதாவை கட்டிக்கிட்டா அவளையும் அப்படிதானே நடத்துவான், கரை வச்சு பேசுவான், அடிப்பான். அதனாலதான் வேணான்னு சொல்றேன். நல்ல இடமா பார்த்து சீதாவுக்கு வாழ்க்கை நல்லபடியா இருக்க மாதிரி கட்டி வைக்கணும். நான் சொல்றத கேளு, அவன் வேணாங்கிறாரு முத்து. ஏங்க சீதாவுக்கு பிடிச்சிருக்கு, நீங்களும் அவர் கூட வாழ போறீங்கன்னு கேக்குறாங்க Meena. அப்ப சீதா நல்லா வாழ வேணாமா அப்படின்னு முத்து கேக்க, ஏங்க சீதாவுக்கு புடிச்ச வாழ்க்கைய நாம ஏங்க தடுக்கணும்? சீதா அவரை நல்லவர்னு தானேங்க சொல்றா அப்படின்னு Meena சொல்ல, என்ன நல்லவன்? என் காரை தூக்குனா, என் லைசன்ஸ புடுங்க பார்த்தான், அந்த ஆள் உனக்கு நல்லவனான்னு முத்து கத்துறாரு. அதெல்லாம் தப்புதான், ஆனா நீங்களும் அவரை வேணும்னு நிறைய வம்பிழுத்திருக்கீங்கல்ல, உங்க மேலயும் தப்பு இருக்குன்னு Meena சொல்ல, பயங்கரமா ரைஸ் ஆகுற முத்து, என் மேல தப்பு இருக்குன்னு நீ பாத்தியா? நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டே கைய ஓங்கிக்கிட்டு வர்றாரு முத்து. Meena அப்படியே அசையாம முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்க மெல்ல மெல்ல அவரோட கை கீழே இறங்குது. முத்து கையை கீழே இறக்கினோன்னு தைரியமா, ஏன் இறக்கிட்டீங்க, அடிங்க, அந்த போலீஸ்காரரு கரை வச்சு அடிக்கிறாருன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க மட்டும் என்கிட்ட கோவம் வந்தவொன்ன கைய ஓங்குறீங்க அப்படின்னு Meena கேட்க, Meena கடுப்பேத்தாத, சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வரணும், அவ தப்பான ஆளுகிட்ட போய் மாட்டிக்க கூடாதுன்னு தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு அவன் கூட கல்யாணம் நடக்க கூடாது, அதையும் மீறி நடந்தா நான் எதுக்கு வந்து நிக்க மாட்டேன், நீயும் போக கூடாது அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க ஏன் அதுக்குள்ள இவ்வளவு கோவப்படுறீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பேசி முடிவு பண்ணுவோங்கிறாங்க Meena. இல்ல இதுல பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல Meena, இந்த மாதிரி ஒருத்தன்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ள வரவே கூடாது. நீங்க எல்லாம் என் மேல மரியாதை வச்சிருந்தீங்கன்னா நான் சொல்றத கேளுங்க, இல்ல அவனை தான் கட்டி வைப்பேன்னு சொன்னீங்கன்னா நான் அந்த பக்கமே வரமாட்டேன், நீயும் போக கூடாது, இதுதான் என் முடிவு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏங்க அப்படின்னு Meena ஏதோ சொல்ல வர கையில அந்த ஜாதக பேப்பரை எடுத்து கொடுத்துட்டு முத்து வெளியே போயிட என்ன பண்றதுன்னு அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க Meena. வீட்டுல மீனாவோட அம்மா தரையில உட்கார்ந்து பூ கட்டிக்கிட்டு இருக்க, பக்கத்து ரூம்ல சீதா சோக சித்திரமா உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ அவங்க மொபைல் ரிங்காக எடுத்து பாக்குறாங்க. அவங்க அம்மா ஓரக்கண்ணால பாத்துட்டு இருக்காங்க. அருண் கால் பண்ணிட்டு இருக்க மொபைல் ரிங் ஆகிட்டே இருக்கு. டிஸ்பிளேவே பாத்துட்டு இருக்க சீதா ஒரு கட்டத்துல காலை கட் பண்ணி மொபைல கீழே வச்சிடுறாங்க. அருண் மறுபடியும் அவங்களுக்கு கூப்பிட மொபைல் ரிங் ஆகுது. அழுதுகிட்டே டிஸ்பிளேவை பாத்துட்டு இருக்க சீதா மறுபடியும் காலை டிஸ்கனெக்ட் பண்ணிடுறாங்க. என்ன இவ காலை கட் பண்றா அப்படின்னு ரொம்பவே வருத்தமா யோசிக்கிற அருண் மறுபடியும் கால் பண்றாரு. சீதா மொபைலையே பாத்துக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மா சீதாவையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் கனெக்ட் பண்ணாம டிஸ்கனெக்ட் பண்ணிடுறாங்க. அருண் அங்க ரொம்ப சோகத்தோட இருக்க இவங்க அழுதுகிட்டே கதவை டக்குன்னு சாத்திடுறாங்க. உள்ளர உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸ்ருதி அவங்க ரூம்ல உட்கார்ந்து லேப்டாப் பாத்துட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து ஹலோன்னு சொல்ல, மேடம் அண்ணா நகர்ல ஒரு இடம் சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி டி நகர்லயும் ஒரு இடம் வந்திருக்குங்க மேடம். 1500 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரே டைம்ல 20 பேர் உட்கார்ந்து சாப்பிடலாங்க மேடம். கிச்சனுக்கெல்லாம் ஏற்கனவே தனி இடம் இருக்குங்க மேடம் அப்படின்னு அவர் சொல்ல, ஓ அப்படியா, that's good அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, அதுவும் நல்லா போயிட்டு இருந்தது. இப்ப அந்த ஓனர் ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டாரு, அந்த இடம் வேக்கண்டா இருக்குங்க மேடம் அவரு சொல்ல, சூப்பர், இந்த இடம் டி நகர்ல எங்க இருக்குன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தான் அவரு சொல்ல, ஓ வெரி நைஸ், பஸ் ஸ்டாண்ட் கிட்ட நான் சூப்பர் இடமாச்சே, சரி, என் ஹஸ்பண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேன். ரெண்டு இடமும் எனக்கு ஓகே தான். நீங்க ரெண்டு இடத்தையும் பிளாக் பண்ணி வைங்க. நேத்து நான் பார்த்த அண்ணா நகர் இடமும் ஓகே. இப்ப நீங்க சொல்லியிருக்க டி நகர் இடத்தையும் நாளைக்கு வந்து பாக்குறோம். ஓகேவா அப்படின்னு ஸ்ருதி கேட்க அவர் ஓகேங்க மேடம்ங்கிறாரு. சரி, நான் கால் பண்றேன் அப்படிங்கிற ஸ்ருதி போனை வைக்கிறாங்க. குளிச்சுட்டு வந்து ரெடி ஆயிட்டு இருக்க ரவி கிட்ட, டேய் ரவி சிட் அப்படின்னு சொல்ல ரவி உட்கார்றாரு. இவங்க ஜாலியா படுத்துக்கிட்டு, அந்த புரோக்கர் தான் இப்ப கால் பண்ணாரு. அண்ணா நகர்ல ஒரு இடம் சொன்னாருல, நான் கூட போய் பார்த்தேன்னு சொன்னேனே. இப்ப டி நகர்ல ஒரு இடம் இருக்காம். அங்க ஏற்கனவே ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சாம், நல்லா போயிட்டு இருந்துச்சாம். இப்ப அந்த ஓனர் ஃபாரின்ல போய் செட்டில் ஆனதுனால அதுவும் வேக்கண்டா இருக்காம். அதுவும் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே அந்த இடம் இருக்காம். நமக்கு ஓகே ஆனா நல்லா இருக்கும். நாம இன்டீரியர் மட்டும் மாத்தினா போதும். நாளைக்கு நாம போய் பார்க்கலாமான்னு ரொம்ப ஆர்வமா ரவி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க ஸ்ருதி. ரவி அப்படியே அமைதியா அவங்கள பாத்துக்கிட்டு இருக்க, என்னடா பதில் சொல்லாம அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எதுக்கு இந்த விஷயத்துல நீ இவ்ளோ அவசரப்படுறேன்னு எனக்கு தெரியவே இல்ல அப்படின்னு ரவி சொல்ல, நான் ஒன்னும் அவசரப்படல. புதுசா ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண போறோம், அது நாம டிசைட் பண்ணது தானே, அதுக்கான ப்ராசஸ் தானே ஸ்டார்ட் பண்ற அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நான் ஒன்னும் டிசைட் பண்ணல, நீயா பண்ணிக்கிட்ட. அதே மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாமே நீயா தான் பண்ணிட்டு இருக்க. என்னோட ஒப்பீனியனை கேட்க கூட நீ ரெடியா இல்ல அப்படின்னு ரவி சொல்ல, என்ன கேட்கல, ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்றது தானே உன்னோட ட்ரீமு, அதுக்கு தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி கேட்க ரவி அமைதியாவே இருக்காரு. எழுந்து உட்கார்ற ஸ்ருதி, இங்க பாரு ரவி, ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. நீ போய் இன்னொரு ரெஸ்டாரண்ட்ல வேலை பண்ணி உன்னோட டேலண்ட அவங்க யூஸ் பண்ணிக்கிறது எனக்கு பிடிக்கல. சரி, அப்படியே நீ அங்க ஒர்க் பண்ணி அதுக்கான ரெகக்னைசேஷன் உனக்கு கிடைச்சுதான்னா அதுவும் இல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதையே நீயே அப்படி நினைக்கிறேங்கிறாரு ரவி. உன் கண்ணுக்கு தான் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எப்பவும் ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, ஒருத்தர்கிட்ட நாம ஒர்க் பண்ணா கடைசி வரைக்கும் அவங்க கிட்டயே தான் நாம ஒர்க் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்ப நீ எப்ப ஓனர் ஆகுறது? நான் ஒண்ணு எனக்காக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லல, உன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீ சொல்றது எல்லாம் எனக்கு புரியுது ஸ்ருதி, ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கிறாரு ரவி. வெயிட் பண்ணிட்டே இருந்தா எதையும் பண்ண முடியாது. ஒரு விஷயத்த பண்ணலான்னு டிசைட் பண்ணிட்டா அத அப்பவே முடிச்சிடணும். அத பத்தி திங்க் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்ம ஐடியாவே போயிடும். அப்புறம் டவுட்ஸ் வரும். அப்புறம் அதை நாம பண்ணாமலே போயிடுவோம். இப்ப நம்ம லைஃப கூட எடுத்துக்கோ, ஏன் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம். நீ கூட கல்யாணம் பண்றதுக்கு ரொம்ப யோசிச்ச. நான் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னேன், எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ண, மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். இப்ப நல்லா தானே இருக்கோம். அதனால ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காத. நாளைக்கு நீ என் கூட வர்ற, ரெண்டு இடத்தையும் பாக்குற, இதுல ஏதோ ஒண்ணு ஃபைனல் பண்றோம், ஓகேவா அப்படின்னு அமைதியா யோசிச்சுக்கிட்டே பாத்துட்டு இருக்க ரவி கிட்ட சொல்றாங்க ஸ்ருதி. மெதுவா சரி பாக்கலான்னு அவர் தலையாட்ட, பாக்கலான்லாம் இல்ல, போறோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஸ்ருதி அவங்க கோவத்தை டப்புன்னு லேப்டாப்ல காட்டி மூடுறாங்க. மனோஜ் ரோஹிணின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவர் ரூம்குள்ள வர்றவரு அங்க பெட்டு மேல இருக்க ஒரு பேப்பரையும் அது மேல இருக்க சென்ட் பாட்டிலையும் பாக்குறாங்க. அவருக்கு குபீர்னு பயம் வந்துருது. என்ன ஏதோ லெட்டர் மாதிரி இருக்கு, ஒருவேளை லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாளா, என்ன எழுதி வச்சிருக்கா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே பயத்தோட அந்த பேப்பரை கையில எடுக்கிறாரு. அதுல மனோஜ் நான் போறேன், எப்ப வருவேன்னு தெரியாது, என்ன தேடாத அப்படின்னு ரோஹிணி எழுதியிருக்கத படிக்கிறவரு ஐயோ சந்தோஷ் ப்ரோ சொன்ன மாதிரி நடந்துருச்சே, இப்ப அவ யார் கூட போனான்னு தெரியலையே, ஐயோ என்ன பண்றது, இப்ப இத யார்கிட்ட போய் சொல்றது, வெளியில தெரிஞ்சா எனக்கு அசிங்கம், இது வெளியில தெரிஞ்சா என் மானமே போயிடும், நான் எப்படி வெளியில தலை காட்டுறது, ஐயோ ரோஹிணி நீ எங்க போன, ஐயோ அப்படின்னு பயங்கரமா புலம்பிக்கிட்டு ரூம்ல குறுக்கவும் நறுக்கவுமா நடந்துகிட்டு இருக்காரு மனோஜ். அப்போ பாத்ரூம் கதவு திறந்து யாரோ வர்றத பாக்குறாரு. கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவர் பாக்க அது ரோஹிணி. பேய பார்த்த மாதிரி மனோஜ் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாரு. இங்கதான் இருக்கியா ரோஹிணி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர ரோஹிணி மனோஜை எதிர்பார்க்கல. முகத்தை தொடச்சிட்டு இருந்தவங்க டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு வா மனோஜ், இப்பதான் வந்தியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிட்ட போக என்ன இது லெட்டர்ன்னு மனோஜ் பயமா கேக்குறாரு. ஓ இதுவா, என் கிளையண்ட் ஒருத்தங்க மேக்கப் போடுறதுக்காக கூப்பிட்டாங்க, உன்கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக கால் பண்ணினேன், உனக்கு லைன் போகல, அதனாலதான் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு போலான்னு எழுதி வச்சிருந்தேங்கிறாங்க ரோஹிணி. பயத்துல வெளிரி போன மனோஜோட முகம் இப்பதான் கொஞ்சம் இயல்புக்கு வருது. நிம்மதியான சிரிப்போட அவ்வளவுதானான்னு கேக்குறாரு. பொட்டு வச்சுட்டு இருந்த ரோஹிணி டக்குன்னு திரும்பி என்ன அவ்வளவுதானான்னு கேக்குற, நீ தேட போறியோன்னு நான் எழுதி வச்சேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இல்ல நான் என்னமோ ஏதோன்னு அப்படின்னு மனோஜ் தடுமாற, என்னமோ ஏதோன்னா அப்படின்னு கேள்வியா ரோஹிணி கேட்க, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கிளம்பல அப்படின்னு மனோஜ் பேச்ச மாத்த, இல்ல அப்புறமா அந்த கிளையன்ட் ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்தா போதும்னு சொல்லிட்டாங்க, நான் நாளைக்கு தான் போகணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி சரி ஃபோன் ரீச் ஆகலன்னா எனக்கு மெசேஜ் பண்ணு, இந்த மாதிரி லெட்டர்லாம் எழுதி வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு மனோஜ் பரபரப்பா சொல்ல, இதுக்கு எதுக்கு நீ இவ்ளோ டென்ஷன் ஆகுற? ஆ சரி, நான் உனக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணிருந்தேனே அது உனக்கு வந்துருச்சான்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஆ வந்துச்சு அப்படின்னு மனோஜ் சொல்ல, சாப்பிட்டியா, நல்லா இருந்துச்சான்னு கேக்குறாங்க ரோஹிணி. ஆ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவரு பெட்ல உட்கார்றாரு. கொஞ்சம் பக்கத்துல வர்ற ரோஹிணி, நான் சாப்பிட்டியான்னு உன்னை கேட்டேன்ல, நீ என்ன சாப்பிட்டியான்னு கேட்டியா அப்படின்னு கேட்க, உனக்கு என்ன, நீ வீட்டுல தானே இருக்க, நீ சாப்பிட்டுருவல்லன்னு மனோஜ் சொல்றாரு. ஏன் நம்ம ஷோரூமை சுத்தி ஹோட்டலே இல்லையா, இல்ல உன்கிட்ட பணம் தான் இல்லையா, நீயும் எப்படியும் சாப்பிட தானே போற, அப்புறம் ஏன் நான் உனக்கு சாப்பாடு அனுப்பினேன், நீ வேலை நேரத்துல சாப்பிட மறந்துருவ, அதனால நீ கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடணும்னு தானே நான் உனக்கு அனுப்பி வச்சேன், அந்த அக்கறை என் மேல உனக்கு இல்ல நான் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறல்ல நீ அப்படின்னு ரோஹிணி வருத்தமா சொல்ல, அதெல்லாம் இல்ல ரோஹிணி அப்படின்னு மனோஜ் பட்டம் படாம சொல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனோஜ். நீ என்கிட்ட முன்ன மாதிரி பேசவும் மாட்டேங்கிற. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நானும் உன்கிட்ட நெருங்க எவ்வளவோ ட்ரை பண்றேன். ஆனா நீ விலகி போய்கிட்டே தான் இருக்க. ஆனா ஒண்ணு மனோஜ், இப்படியே போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், நானும் ஏதாவது முடிவு எடுத்துருவேன்னு ரோகிணி சொல்ல பதறி போற மனோஜ், என்ன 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 முடிவெடுப்ப அப்படின்னு கேட்க, தெரியல. ஆனா நான் நீ என்கிட்ட வந்து பேசுவ, என்னை ஏத்த பண்ணலாம் வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன். ரெண்டு பேருக்குள்ள லவ் இருந்தாதான் அந்த லைஃப் நல்லா இருக்கும். நான் மட்டுமே உனக்காக எல்லாத்தையும் தாங்கி தாங்கி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நீ என்ன பத்தி கவலைப்பட மாட்ட, உன் அம்மா பேச்சுதான் கேட்பேன்னு சொல்லிட்டு இருந்தன்னா நான் என்ன முடிவு வேணா எடுப்பேன் அப்படின்னு ரோஹிணி மிரட்டலா சொல்லிட்டு திரும்ப மனோஜ் பயத்தோட பாத்துக்கிட்டு இருக்காரு. என்ன இவ இவ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு போறா, ஒருவேளை சந்தோஷ் ப்ரோ சொன்ன மாதிரி ஆயிடுவோம் அப்படின்னு ஒன்றரை கண்ணுல முழிச்சிட்டு இருக்காரு மனோஜ். மனோஜ் மாடியில வந்து நின்னு வானத்தை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. அவரு ட்ரிங்க்ஸ் எடுத்த மாதிரி தெரியுது. கல்யாணம் ஆகுற வரலும் எப்படா கல்யாணம் ஆகும்னு இருக்குது. கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு இருக்கு. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிக்கிட்டே கையில இருக்க பீர் பாட்டில தலை குப்புற கவிழ்க்கிறாரு மனோஜ். ரவியும் டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாத்தையும் அவளே முடிவு பண்றா. என்கிட்ட இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கறா. ஏன் தப்புதான்? ஓடி போய் அவ கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னப்பவே மாடு மாதிரி தலையாட்டினேன்ல, அங்கேயே என் ஃப்ரீடம் போச்சு அப்படிங்கிற ரவியும் பீர் பாட்டில வாயில கவுத்துக்கிறாரு. அந்த போலீஸ்காரன் ஈகோ புடிச்சவன், மனசுக்குள்ள வஞ்ச வச்சுக்கிட்டு பழி வாங்குறவன், அவன சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? இத சொன்னா நான் கெட்டவன், இந்த பொண்டாட்டிக்கு புருஷன் மட்டும்தான் கெட்டவனா தெரியறான் அப்படின்ற டைலாக்க பேசிட்டு முத்துவும் பீர வாயில கவிழ்த்துக்கிறாரு. அடச்ச என்னடா வாழ்க்கைன்னு மனோஜும் ரவியும் ஒரே வாய்ஸ்ல சொல்றாங்க. ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி புலம்புறீங்க தனித்தனியா அப்படின்னு முத்து கேக்க, நீயும் தனியா தானே புலம்புறங்கிறாரு மனோஜ். இப்படி நம்ம மூணு பேரும் தனித்தனியா நின்னு புலம்புறத பார்த்தா யாராவது நம்மள பைத்தியக்காரன்னு நினைப்பான். வாங்க மூணு பேரும் சேர்ந்து புலம்பலாம், உட்காருங்க அப்படின்னு முத்து சொல்ல ஒரு ட்ரையாங்கிளா மூணு பேரும் உட்காருறாங்க. இதுல நியூஸ் பேப்பர்ல வேற சைடிஷ் வகை வகையா அடுக்கி வச்சிருக்காங்க. ஒருத்தன் பொண்டாட்டி பேச்ச கேட்காம அவங்கிட்ட பேசாம இருந்தான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, யாரு நீயாங்கிறாரு முத்து. நான் இல்ல, யாரோ தான்டா. கொஞ்ச நாள்ல அவனை விட்டுட்டு அந்த பொண்டாட்டி வேறொருத்தனோட போயிட்டான்னு என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னான். அப்படில்லாமா நடக்கும்னு மனோஜ் கேக்குறாரு. நடக்கும்டா, பொண்டாட்டி கிட்ட சண்டை போடலாம், எங்கேயுமே போக மாட்டாங்க. ஆனா நாம பேசாமையே இருந்தா அவ்வளவுதான், இனிமே இவனை நம்பி பிரயோஜனமே இல்லைன்னு போயிடுவாங்க. உன் ஃப்ரெண்டு கரெக்டா தான் சொல்லியிருக்காப்ல அப்படின்னு முத்துவும் அவர் பங்குக்கு பயத்தை ஏத்தி விட மனோஜ் பயத்தோட உச்சிக்கே போயிடுறாரு.
நாளைய ப்ரோமோல மீனாவை வந்து மீட் பண்றாரு அருண். ஏங்க, நான் ஒன்னும் மோசமானவெல்லாம் இல்லைங்க. என் மனைவியா சீதா வரணும்னு ஆசைப்படுறேன். ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம். நான் சீதாவை நல்லா சந்தோஷமா பாத்துப்பேங்க அப்படின்னு சொல்ல Meena அவரை கனிவோட பாக்குறாங்க. வீட்ல Meena முத்துக்கிட்ட அருண் கூட தான் இன்னைக்கு என்ன பார்த்து பேசினாருன்னு சொல்ல, அவன் உன்னை பார்த்து பேசினானா, என்ன சொன்னான்னு முத்து கேக்குறாரு. எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கணும், நான் சீதாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க Meena. அது கனவுல கூட நடக்காது, நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு முத்துவும் ஸ்ட்ராங்கா அவரோட முடிவை சொல்லிடுறாரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.